சுவையை சுவைக்க வந்த சொல்வேந்தர்களே, வணக்கம். அது என்னடா என் சுவை என்று கேட்கின்றீர்களா? அறுசுவையோடு நகைச்சுவையும் தமிழ்ச்சுவையும் கூட்டு சேர அது என் சுவை ஆகிவிடுகின்றதல்லவா? பொதுவாகவே பண்டிகைகள் என்று வந்தால் கொண்டாட்டம்தான். ஆனால் யாருக்கு என்பதுதான் விவாதத்திற்குரிய வினா. பல்வேறு வகையான உண்டிகளை உண்ண மட்டுமே செய்யும் கணவன்மார்களுக்கும் குழந்தைகளுக்கும் நிச்சயம் கொண்டாட்டம்தான். ஆனால் புதிது புதிதாக ஏதாவது செய்யலாம் என்று இல்லாத மூளையை குழப்பிக் கொண்டிருக்கும் என்னை போன்ற சமையல் அரசிகளுக்கு சிறிது திண்டாட்டம் என்றுதான் சொல்வேன். பண்டிகை என்றால் பண்டம் ஈகை, பண்டு ஈகை, பண்பாட்டை வளர்ப்பது என்றெல்லாம் பொருள்படும். சென்ற தீபாவளிக்கு புதிதாக ஏதாவது செய்யலாம் என்று வலைத்தளத்தில் தேடத் தொடங்கினேன். 100 வகைகள் வந்து குவிந்தன. சரி, செயற்கை நுண்ணறிவை கேட்கலாம் என்றாலோ அந்த பதில்களை படிப்பதற்காகவே நிறைய பலகாரங்களை சாப்பிட்டு சக்தி ஏற்றிக் கொள்ள வேண்டும் போல இருந்தது. சரி, கடைசியாக 3 வகைகளை இறுதிக்கட்ட தேர்தலிலே நிறுத்தி ஏக மனதாக ஒரே வாக்காளராக நான் தேர்ந்தெடுத்தது உலர் பழங்கள் மற்றும் கொட்டைகள் லட்டு. உடனே முடியுமா என்று என்னுடைய மனசாட்சி கேள்வி கேட்டது. நெப்போலியன் என்ன சொன்னார்? முடியாது என்பதே என்னுடைய அகராதியில் கிடையாது என்பதை நினைவுபடுத்திக் கொண்டேன். ஆனாலும் எதிர்த்து கேள்வி கேட்ட என்னுடைய மனசாட்சியை என்று அடக்கிவிட்டேன். என்னுடைய சமையல் திறமை வெற்றி பெறுமா அல்லது மானம் கப்பலேறி அண்டார்டிகா போகுமா? பொறுத்திருந்து பாருங்கள். தேவையான பொருட்களை எல்லாம் பட்டியலிட்டு வாழ்க்கை இணையிடம் நீட்ட அவரோ ஒன்றுமே சொல்லாமல் மௌனம் ஞானி போல இப்படி பார்த்து விட்டு சரி என்றார். ஆனாலும் எனக்கு ஒரு சந்தேகம், அவர் சொன்னது சரியா சனியா? யாமறியோம் பராபரமே. என்னுடைய சமையலறை அடுப்பறை அலப்பறைகள் எல்லாம் ஆரம்பமாயின. தேவையான பொருட்கள்லாம் வந்து இறங்கின. முந்திரி, பாதாம், பிஸ்தா, உலர் திராட்சை, பேரீச்சம்பழம் எல்லாம் பைகளில் வந்ததா? அவை அனைத்தையும் அளந்து எடுத்து சிறிய சிறிய துண்டுகளாக வெட்டத் தொடங்கினேன். சமையற்களமோ ஒரு போர்க்களமாய் குருட்சேத்திரம் போல காட்சி அளித்தது. ஏங்க நீங்க கொஞ்சம் வெட்டி கொடுக்க கூடாதா என்று வாழ்க்கையினிடம் கேட்க அவரோ, ஆம், நீ புதுசு புதுசா செய்யறதுக்கு நான் தான் கிடைச்சனா என்று தொடங்கி அந்த விவாதம் வேறு சிறிது நேரம் அப்படியே சென்று கொண்டே இருந்தது.
ஏம்மா, நீ சமையல்ல முனைவர் பட்டம் வாங்க போறியா, இல்ல சமையல் போட்டியில கலந்து போறியா? இது என்னுடைய அன்பு மகள் முணுமுணுத்தது எனக்கு தெளிவாகவே கேட்டது. கடுப்பு பாதி கவலை பாதி கலந்து செய்த கலவையா ஆயிட்டேன். வெட்டும் வேலையெல்லாம் வெற்றிகரமாக முடித்துவிட்டு வாணலியில் நெய்யை வேள்பாரி வள்ளல் பரம்பரையில் வந்தது போல் தாராளமாக ஊற்றி உலர் பழங்கள் கொட்டைகள் எல்லாவற்றையும் கலந்து பதம் பார்க்க தொடங்க என்னுடைய பொறுமைதான் பதம் பார்க்கப்பட்டது. புரட்டினேன் புரட்டினேன், கை வலி வந்தது. உடனே என்ன செய்தேன் தெரியுமா? வேண்டாத உறவினர்களை எல்லாம் நினைத்து கொண்டு புரட்டி புரட்டி எடுக்க பண்டம் பதமும் சரியாக வந்து விட்டது. ஆறிய பிறகு உருண்டை பிடிக்க எடுக்கவோ பிடிக்கவோ என்று யாருமே உதவிக்கெல்லாம் வரவில்லை. அதுவோ மணிமேகலை அட்சய பாத்திரம் போல வந்து கொண்டே இருந்தது. பிடித்து பிடித்து தட்டுகளில் வைத்து வாழ்க்கையினிடமும் என்னுடைய அன்பு மகளிடம் நீட்ட அவர்களோ ஒன்றுமே சொல்லாமல் தேமே என்று ஆமை போல் பார்த்து கொண்டே இருந்தனர். இதுவே எனக்கு போதும். இப்படியெல்லாம் சொல்வார்கள் என்று நான் எதிர்பார்க்க கூடாதான். ஆனாலும் எனக்கு ஒரு சிறிய நப்பாசை இருந்ததுதான். நம்முடைய பண்டிகைகளுக்கு சிறப்பாக இந்த உணவுப் பொருட்களையும் பலகாரங்களையும் செய்வதற்காக துர்கா தேவி போல 10 கைகள் வேண்டும் பெண்களுக்கு. ஏனென்றால் நம்முடைய பண்பாட்டின் வேர்கள் பண்டிகைகள் தான். சரி, முன்னோர் கலாச்சாரத்தை நம்முடைய பின்னோருக்கு, அடுத்த தலைமுறையினருக்கு கொண்டு செலுத்துவது பண்டிகைகள் என்ற நெம்புகோள்கள் தான். என்னுடைய பலகார பயணத்தை பண்பாட்டின் பயணம் என்றே சொல்லுவேன். நீங்கள் என்னுடைய பலகாரத்தை சுவைக்க அடுத்த தீபாவளிக்கு, இல்லை இல்லை மறந்துவிட்டேன், சென்ற தீபாவளிக்கு செய்ததே மீதி இருப்பதால் என்னுடைய இல்லத்திற்கு சுவைக்க வாருங்கள். நன்றி.
நல்லது. பல காரங்களோடு இனிப்பு இருக்குமாம். அது.